வடபமோகமானதிலே ஏ வடபமரமானதிலே ஓடு ஓடு இலைகளையும் எண்ணி வர
இலைகளையும்
எண்ணி வர அந்த ஈஸ்வரனும் சொல்லுகிறார்.
இலைகளையும் எண்ணி
இலைகளையும் எண்ணி வர
ஈஸ்வரனோ சொல்லுகிறார்.
அம்மா இசக்கியரே, உன் பிள்ளைகளுக்கு இரண்டாவது பிரதி சொல்லுகிறேன்.
ஐயா என்ன பிரவியா?
வடவாள் முகமானதில் அழைத்துச் செல். அங்கே வடவாள் மரம் ஒன்று இருக்கிறது.
சரி, வடால் மரம்னா வடை காய்க்கும், உளுந்த வடை, பருப்பு வடை, வெங்காய வடை, எல்லா வடையும் முக்கு முக்கு காய்ச்சி தொங்கும்.
வடவாள் மரம்னா என்ன மரம் சொல்லு? அப்ப நீ காலையில கொண்டு வந்த வடை அங்க காய்ச்ச மரம் வடதானோ?
ஒரு வரசா கட்டு போய் நாங்க தான் எல்லா கடைக்கும் பறிச்சு பறிச்சு செட்டி குளத்துல எங்க மாமா சந்திரா சந்திர மாமா இருக்காங்க, ஹோட்டல் வச்சிருக்காங்க.
ஏய் ஆ
அவங்க கடைக்கு இந்த மரத்துல இருந்தா நாங்க சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, அங்க எப்படி இருக்கட்டும்.
ஆ
இது வடால சொன்ன ஒரு ஆல மரம், வடபுறமாக இருப்பதால் வட ஆள் மரம்.
அப்படியா?
அந்த மரத்திலே வாரு உன் இருபத்தி ஒரு பிள்ளைகளும் எத்தனை இலைகள் இருக்கிறது என்று எண்ணி வரணும்.
ஆ ம் சரி, இவ்வளவுதானே?
அப்ப குலவாய சிபிக்க நினைக்கிறா, இருபத்தி ஒரு பேரை இருபத்தி ஒரு கிளையில ஏற்றி விட்டோம்னா அஞ்சு நிமிஷம் என் பிள்ளைங்க எண்ணி முடிச்சிட போறான்.
ஆ இதெல்லாம் ஒரு பெரிய பெரிய விஷயமா என் பிள்ளைக்கு?
சரி ஐயா, இப்பொழுதே போய் வருகிறோம்.
ஆ ஆகட்டும்.
அப்ப அம்மா இருபத்தி ஒரு பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு நேர வடவாள் மரத்தில் வருகிறார். இங்க பாருங்கப்பா, இதான் வடால் மரம்.
சரி. ஆ சரி.
மரத்தை ஏறுங்க, ஆளுக்கு ஒரு கொப்புல உட்காந்துக்க.
ஆ ஆ
டேய், எண்ணமா முடிச்சோமா கீழே இறங்கணுமான்னு இருக்கணும், மரத்தை உட்காந்துக்கிடாத.
தம்பி, நீ கீழே குனி, உன் மேல நான் ஏறி மரத்துல ஏறுறேன்.
ஆ அதெல்லாம் மரத்துல ஏறி நடங்க பாரு, கணுக்கணுமா தான் இருக்குது.
சரி,
கொஞ்சம் கொப்பு கிளையெல்லாம் இருக்குது, கொஞ்சம் பார்த்து பதனமா ஏறணும், அவ்வளவுதான்.
அப்ப நான் மேல ஏறுறேன், என்ன கீழே மரம் தாங்கி பிடிச்சி தூக்கி விட்டுருவியா?
உன்னை எவனால தாங்க முடியும் ஐயா.
இல்ல தம்பி, என்னால இந்த வயிற்று வச்சுட்டு ஏற. சரிப்பா, யாரு நாங்க யாரு யாரு ரெண்டா முறிஞ்சு விழுந்துரும்.
வேண ஏதாவது ஏணி கிடைச்சா பாப்போம். இல்லைன்னா எங்க பெரிய மரம் ரெண்டு பேரும் மூணு பேர் இருக்கா கூப்பிடு.
பெரியம்மை என்ன அந்த பெரியம்மை என்ன தூக்கி விட்டுட்டாங்கன்னா நாளைக்கு செம்பவாளை கூட்டு போனோம்.
அதுல மூணு பேரையும் தூக்கி விட சொல்லு மேல. சரி, எண்ணி முடிச்சு வாங்கப்பான்னு சொல்லி குலமாலை இசைக்குமே சொன்னவுடனே இருபத்தி ஒரு பிள்ளைகளும் வடவாள் மரத்தில் ஏறுகின்றார்கள்.
ஆ ஆகட்டும். சரி. ஆமாமா.
ஆளுக்கு ஒரு கொப்பளை போய் உட்கார்ந்துக்கிட்டாங்க.
ஆ ஒன்னு ரெண்டு மூணு நாலு பத்து இருபது முப்பது நாற்பதுங்கிற அங்க ஐம்பது ஏழை புதுசா முளைச்சி வருது.
இலைகளை என்றாங்க. தடுக்கிறது ஒரு பக்கமாக உதிர்ந்து கொண்டிருக்கிறது, ஒரு பக்கமா புதுசா தடுக்குது.
ஆமா. சரி.
எண்ணி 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 பாக்குறாங்க, எண்ணவே முடியல. என்ன ஆகுது வருங்க?
நான் என்னது
எட்டோடு எட்டு நாளா எட்டு நாளா எண்ணுகிறார் பிள்ளைகளோ.
எட்டோடு எட்டு நாளா எட்டு நாளா எண்ணுகிறார் பிள்ளைகளா
என்ன என்ன தீருதில்லை
என்ன என்ன தீருதில்லை
இருபத்தி ஒரு பேரும் மரத்துல உட்கார்ந்து இருந்து எட்டோடு எட்டு நாளா எண்ணிட்டு இருக்கிறான்.
என்றா என்றா எண்ணும் போது ஐம்பது இலை கீழே உருந்து போது ஐம்பது இலை புதுசா தடுத்து வருகின்றது.
தழுக்குது.
ஆகா தம்பி,
டேய் அண்ணா, என்ன என்ன முடிச்சிட்டியாடா?
என்ன எனக்கு இருபது இலை என்ற கூட நாற்பது இலை தடுத்து வருதுன்னா
அந்த கொப்புல எண்ணி முடிச்சு இந்த கொப்புக்கு வந்து கொஞ்சம் எண்ணுடா.
ஏன்னா நீ வந்து இந்த கொப்பள கொஞ்ச நேரம் என்னன்னா என்னால முடியலன்னா.
நான் ஒரு கொப்பு என்ன முடிக்கல. பார்த்தால் குலவாளை இசக்கியம்மை மரத்தை சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. டேய் ஏ பிள்ளைகளே, இலைகளை என்ன முடிச்சிட்டீங்களாப்பா?
ஆஹ் என்னம்மா எம்மா என்னால என்ன முடியலம்மா, என்ன என்ன தடுத்துக்கிட்டே இருக்குமா?
உங்களை நம்பி நானும் கூட்டிட்டு வந்தேன் பாரு.
ஏம்மா என்ன நீ என்னம்மா சொத்த நேரம்?
சரி, எண்ணிக்கொண்டிருங்கள், இப்பொழுது வருகிறேன். அப்படி என்ன அம்மை குலவாளை இசக்கி நேர பார்வதி அம்மா கிட்ட வராங்க. அம்மை இடத்துல வந்து தஞ்ச முகந்தாள்.
சரி.
பார்த்தால் அம்மை பார்வதி, அம்மா குலவாளை இசக்கி, என்ன இப்பொழுதும் என்னை தேடி வந்திருக்கின்றாய்?
ஆ என்ன உன்னிடத்தில் ஒரு உதவியை நாடி வந்திருக்கின்றனம்மா.
உதவியா?
ஆதி பரமேஸ்வரன் என்னுடைய குழந்தையை மரத்தில் உள்ள இலைகளை எண்ணி வரச் சொன்னார்.
ஆஹா
சரி.
என்னோட பிள்ளைகளும் எட்டோடு எட்டு நாளாக பதினாறு நாட்களாக இலை எண்ணி கொண்டிருக்கின்றார்.
ஆஹா,
ஆனா ஒரு பக்கம் உதிர்கின்றது, ஒரு பக்கம் தடுக்கின்றது.
சரி.
என்ன என்ன தீருதில்லை ஏற்றதோரு ஆலமரம்.
குலவாளை இசக்கி, மரத்திலே என்னைக்கும் இலைகளை எண்ணி முடிக்கவே முடியாது.
இதுக்கு ஒரு உதவி செய்யுமா?
இந்த பாரு, இலைகள் மரத்திலே வந்து இரண்டே இலைகள் தான் உண்டு.
உம் இரண்டு இலைகள் தானா?
உன் பிள்ளைகளை ஆண்டவன் கிட்ட கூட்டிட்டு போ.
ஆ
ஆண்டவன் மரத்தில் இலைகளை எண்ணி முடிச்சிட்டீங்களான்னு கேட்பார்.
ஆ சரி.
ஆமான்னு சொல்லுங்க. இரண்டே இலை, ஒன்னு தளிர், ஒன்று பழுப்பு.
என்ன இலை? ம்
அதாவது ஒன்று உதிர்ந்து வர உழக்கூடியது, ஒன்று தளிர்த்து வரக்கூடியது.
ஒன்னு தளிர், ஒன்று பழுப்பு, அப்படித்தானே சொல்லணும்.
அவ்வளவுதான்.
ஏன்
நேர உன் பிள்ளைகளிடத்திலே சொல்லி உன் பிள்ளைகளை அழைத்து போ.
அப்படின்னு நேர குளவாளை இசைக்கம்மன் ஆலமரத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு சிவபெருமானிடத்தில் ஓடோடி வருகின்றார்.
ஆஹா,
ஐயா சிவபெருமானை,
என்னம்மா குலவாளை இசைக்கு உன் பிள்ளைகள் இலைகளை எண்ணிவிட்டார்களா?
எண்ணிவிட்டார்கள் ஐயா, எண்ணிவிட்டார்கள்.
எத்தனை இலைகள் இருந்தது?
ஐயா சிவபெருமானே, நான் மரத்தில் உள்ள இலைகளை நாம் எண்ணினேன்.
ஆஹா,
ஆக மொத்தம் இரண்டு இலை தான். அது என்ன இலை என்று சொன்னால், ஒன்று தளிர் இலை, ஒன்று பழுப்பு இலை.
என்ன இலை? ம், பரவாயில்லையே, இவ்வளவு அறிவா உன் பிள்ளைங்க படிக்கிறாங்களே.
ஏம்மா உள்ளது தெரிஞ்சா நீங்களே ஒரு பத்தி விட்டுருவீங்க.
அப்படி என்ன சிவபெருமா அடுத்ததாக என்ன சொல்லுகின்றார் பாருங்க.
ஆமா, என்ன சொல்லுகின்றார்?
பாரு மம்மா இசக்கியரே, வார்த்தை ஒன்று சொல்ல
ஓடு ஓடு.
மூன்றாவது பிறவியதே கைகூடவே சொல்லுகிறேன்.
வாரும் அம்மாயி சத்தியமே, வார்த்தை ஒன்று சொன்ன
அக்கினி தோணது தழுவி வர வேணும் ஆண்டவன் சொன்ன போதே அம்மையவள் அழைத்து வாரா.
என்று சொல்ல
அம்மா இசைக்கேறே, இரண்டாவது உன் பிள்ளைகள் வெற்றியோடு முடித்திருக்கின்றார்கள்.
ஐயா, ஆமையா,
மூன்றாவது பிறவி சொல்றேன், கவனமா கேளு.
இல்லையா?
கைலாசவழி வடபுறமாகவே அக்கினி தூண் தக தக வந்து எரிந்து கொண்டிருக்கிறது.
ஆ, சரியா?
அந்த அக்கினி தூணை இருபத்தி ஓரு பேரும் தழுவி வர வேண்டும்.
அக்னி தூணை தழுவி வர வேண்டுமா?
ஆமா.
இதற்கு முன்பதாக இரண்டு பிறவிகள் சொன்னீர்கள், ஏதோ ஈஸியாக சுலபமாக இருந்தது.
ஆஹா,
மூன்றாவதாக அக்னி தூணை தழுவி வர வேண்டும் என்று சொல்கின்றீர்களே.
இன்னும் வர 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 ஒவ்வொரு பிறவிகளும் கஷ்டமாகத்தான் இருக்கும்.